இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். கிருஷ்ணா நாட்டு சர்க்கரை. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலையை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணும்போது நஞ்சேகவுண்டன் புதூர் அப்படிங்கிற ஒரு ஊரில், அதாவது மீன்கரை ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நிறைய வந்து குண்டு வெல்லம், அப்புறம் நாட்டு சர்க்கரை, அச்சு வெல்லம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெடி பண்ணுறாங்க. இவங்கள்ட்ட வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இதில் வானால எவ்வளோ பெரிய ஒரு இதில் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த பாகு காய்ச்சிட்ருக்காங்க. இந்த அம்மா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அதில் ஈடுபாடோட வேலை பண்ணிகிட்ருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் இவங்க சொல்ல நம்ம கேட்க போகிறோம். அண்ட் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவும் கவர்ந்த விஷயம் என்னென்னா, நல்லா சவுண்டோட ஒரு நல்ல பாட்டை ரசிச்சுக்கிட்டே அவங்க வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது. ஏன்னா அந்த அட்மாஸ்பியரை நான் அந்த இடத்துல இருந்தபோது ரொம்பவே ரசித்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு தண்ணி ஆற்றுல வந்து அப்படியே வரா மாதிரி, ஒரு நீர் ஊற்று அப்படியே வரா மாதிரி அவ்வளோ அழகாக கொதிச்சிட்ருக்கு. வந்து என்னை அங்கே வர சொல்கிறாங்க, வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நானும் போகிறேன், அந்த அம்மா கூட பேச போகிறேன். இந்த அம்மா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். கொஞ்சமாக வால்யூமை கம்மி பண்ணிவிடுங்க அப்படிங்கிறத நான் ரெக்வஸ்ட் பண்ணேன். எப்படி பாருங்கள், அடுப்பு எரியுது கீழே, அந்த வானாக்கு கீழே. இந்த இடம் வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலையை நோக்கி நம்ம போகிற அந்த மீன்கரை ரோடில் அமைஞ்சிருக்கிறது.
பேர் என்ன?
எங்கள் பேர் ராதாமணி.
ராதாமணி. எத்தனை வருஷமா இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் இங்கே வந்து 1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம். எப்படி செய்றீங்க அது சொல்லுங்க.
இப்படி வந்து ஜூஸ், கரும்பு ஜூஸ் அடிக்கிறது, கரும்பு ஜூஸ் அடிக்குது. அப்புறம் அதில் பாவு காய்ச்சி ஊற்றுது. ஊற்றி அந்த கோலை முதல் கோலை அழுக்கு எடுத்துட்டு, இந்த அழுக்கு இந்த கோலை அந்த அழுக்கு எடுத்துட்டு அப்புறம் 3 மணிக்கு ஒரு நேரம் தீ எரிக்குது.
கோலை அடுக்கு எடுத்துட்டு கசண்டு எடுத்துட்டு
தீ எரித்து அந்த பாவு குறுகிடும். பாவு குறுகிற சமயத்தை அந்த கொப்பரை ஊற்றி இந்த பன்னியில் ஊற்றிடும்.
இது எப்படி தூக்குவீங்க?
இங்கே 2 பேர், அங்கே 2 பேர்.
ஓ,
இந்த தண்ணி சேர்ந்த போல இந்த
இந்த இதுல அவங்க வந்து அந்த இதுல இருந்து எடுத்து பால் காய்ச்சி அதுல ஊத்திடுவாங்களாம். அந்த பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஊத்திடுவாங்க.
பண்ண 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 பண்ண
அது கொஞ்ச நேரம் உடனே ஆன உடனே அது நாட்டு சர்க்கரை ஆயிடுது.
அதில் வந்து அதை ஊற்றிய பின்னாடி 1 மணிக்கூர் காய விட்டுரும். காய விட்ட பின்னாடி அதை மிஷின் போட்டு 2 மணிக்கூர் நேரம் ஓட்டிடுது. ஓட்டிட்டு சர்க்கரை தூளாயிடும்.
அப்புறம் இந்த கரும்பு சக்கை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இதை கூட அவங்க வேஸ்ட் பண்றது இல்ல. நம்ம வந்து அடுப்புக்கு வந்து விறகு கிறகுலாம் எரிக்காம இந்த சக்கையே அப்படியே அந்த இதுல தள்ளி விட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தள்ளி விட்டு அதை எரிக்க வைக்கிறாங்க. ஸோ அது கொதிச்சுட்டே இருக்கு இந்த இதுல.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
4 மணிக்கு ஒரு நேரம் அதை எரிச்சிட்டே இருந்தால் கொப்பரை கொதிச்சிட்டே இருக்கும்.
அது கொதிச்சுட்டே இருக்கு. அது எப்படி பதம் பாப்பீங்க?
அது வந்து கொஞ்சம் தண்ணியை நல்லா
வெள்ளைப்பா காய்ச்சுற மாதிரி.
ஆமாம், நல்லா கீழே போயிடும். நல்லா காஞ்சி பின்னாடி அப்புறம் கொஞ்சமே கையில் எடுத்து மட்டும் அப்படியே தண்ணியில் போட்டு தான்.
எத்தனை பேர் வேலை செய்றீங்க நீங்க?
இங்கே வந்து 6 பேர் செய்கிறோம்.
6 பேர் செய்றீங்க. எத்தனை மணி வரைக்கும், எத்தனை மணி நேரம் செய்வீங்க?
ഞങ്ങൾ அப்படின்னு இல்லை, கரும்பு வந்துருச்சா காலையில் அப்படி டைம் இல்லை. வெயில் வந்து வெயில் மட்டும் 3 பக்கம் வச்சுடுவோம். வெயில் ஆயிடுச்சா 5 மணிக்கு வரல 5 4 மணிக்கு நிப்பாட்டிடுவோம். இந்த கரும்பு பொறுத்த வரைக்கும் எப்பவுமே.
இந்த கரும்பு வந்து நம்ம சாறு எடுக்கிற மாதிரி அந்த
அது அந்த மிஷின் தான். அந்த மிஷின் அங்கே அவர் தான், ஆ அவர் தான் ஓட்டிடுறது.
அங்க அங்க இருக்கு மிஷின். அந்த மிஷினு அவர் ஓட்டிடுவாரா?
ஆமாம், மிஷின் ஓட்டி விட்டு அந்த பால் ஜூஸ் அதில் வந்துடும். அந்த ட்ரம் 500 லிட்டரு, அது 500 லிட்டரு ட்ரம்மு.
சரி சரி.
அது நிறைஞ்சிச்சா இதை இதில் ஊற்றிடும். அது இதில் ஊற்றி அப்புறம் காய வச்சு 4 மணிக்கு ஒரு 3 மணிக்கு ஒரு எரிச்சிட்டே இருக்கிறோம்.
அவங்க இத்தனை நேரம் அந்த கசண்டெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வெள்ளைப்பா காய்ச்சும் போது வரும்ல, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகா இந்த நாட்டு சர்க்கரை எப்படி ரெடி பண்ண, வெல்லமும் இதே தானா?
வெள்ளம் தான் அந்த பகலை இல்லை, அந்த பகலை ஆமாம், எல்லாமே எவ்வளோ வேணும் நம்ம எந்த கலரும் எடுக்கணும் அந்த போல் அந்த இது போடுறோம்.
கருப்பு கலர் வெல்லமா? ஆ ஆ சரி, நன்றிம்மா. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் ராதாமணி.
ராதாமணி. ஐயா உங்க பேரு?
தேவராஜ்.
தேவராஜ். இவங்கெல்லாம் இங்க வேலை பண்றவங்க. ஸோ ரொம்ப அழகா நாட்டு சர்க்கரை எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிற மாதிரி அழகா சொன்னாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றதுனால, இது இங்க வந்ததுனால நான் வாங்குறதுக்கு இதை வந்து எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து இந்த மாதிரி ஆலைகளுக்கெல்லாம் சென்று நீங்க பாருங்க. அதே சமயத்தில் நாட்டு சர்க்கரையை வாங்குங்க. வெள்ளை சர்க்கரை தவிர்ப்போம், நாட்டு சர்க்கரையை அதிகரிப்போம். நன்றி, வணக்கம்.
என்ன எல்லாரும் இந்த கிருஷ்ணா நாட்டு சர்க்கரையில் எப்படி வந்து இந்த வெல்லம்லாம் பாகு காய்ச்சுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கே வந்து ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த பாகு காய்ச்சினோடனே இந்த மாதிரி அந்த வெல்லத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க. அச்சில் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், நம்ம இப்படியே வந்து போட்டு தண்ணியில் கரைச்சோம்னா அதில் இந்த கல் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இருக்காது. நார்மலாக இந்த ஒரு ரவுண்டு வெல்லத்தில் இருக்கிற மாதிரி. ஸோ இது க்ளீனாகவே இருக்குது. ஈவன் நீங்கள் ரவுண்டு வெல்லமாகவும் இதை போடுறாங்க. உருண்டை வெல்லம்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரியும் இதை போடுறாங்க. அதுவும் நல்லாயிருக்கு. இது வந்து கிலோ கணக்கில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ தேவையோ நம்ம வாங்கிக்கலாம். அண்டு ஒரு சக்கரை பொங்கல் இதெல்லாம் பண்ணால் நல்ல கலரோடு இருக்கும். இது வந்து பனவெல்லை கலரில் இருக்குது பாருங்கள். அதே கலரில் நம்மளுக்கு அந்த ஒரு கோவில் சக்கரை பொங்கல் கலரில் கிடைக்கும். ஸோ எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிது. அண்டு இது கொரியர் மூலியமாக அனுப்புகிறாங்க. இது பொள்ளாச்சிக்கு அங்கேருந்து ஆனைமலை டுவர்ட்ஸ் நம்ம போகும்போது அந்த ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்கு, மீன்கரை ரோடு, அந்த ரோட்டில். ஸோ அதனால் நீங்களும் வந்து வேணும்னா கொரியரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்களோட கடையோட என்னென்ன ஸ்பெஷல்ஸ் செய்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஸ்ரீ கிருஷ்ணா நாட்டுச் சர்க்கரை, 60/4, மீன்கரை ரோடு, நஞ்சேகவுண்டன்புதூர். எங்களிடம் பாரம்பரியம் மிக்க நாட்டுச் சர்க்கரை, அச்சு வெல்லம், மண்டை வெல்லம், பனை கருப்பட்டி, தென்னை கருப்பட்டி, சுக்குமிளகு கருப்பட்டி, நாட்டுச் சர்க்கரை லட்டு, கடலை உருண்டை போன்றவையும், மேலும் மசால் சர்க்கரை, பனை கற்கண்டு மற்றும் தேம்பா. மேலும் எங்களிடம் ராகி, சோளம், பாசிப்பருப்பு, வறுகடலை, நிலக்கடலை, எள்ளு, சீரகம், குறுமிளகு, நாட்டு மல்லி மற்றும் வரமிளகாய் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் வாங்கிட வருகை தாருங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா நாட்டுச் சர்க்கரை. மற்றும் எங்களிடம் மரச்செக்கு கடலை எண்ணெய், மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், மரச்செக்கு நல்ல எண்ணெய், மரச்செக்கு ஆமணக்கு எண்ணெய் போன்றவையும் கிடைக்கும். மற்றும் எங்களிடம் சுத்தம் சுகாதாரமான முறையில் பருப்பு வகைகளான துவரம் பருப்பு, பாசிப்பயிறு, கொள்ளு, தட்டப்பயிறு, வெள்ளை உளுந்து, கருப்புளுந்து, கருப்பு சுண்டல், பட்டாணி, வெள்ளை சுண்டல் மற்றும் மொச்சை ஆகியவைகளும் கிடைக்கும். மேலும் நோய் தீர்க்கும் உணவு வகைகளான கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, சிவப்பு கவுனி, காட்டு யானம், குதிரைவாலி, மட்டை அரிசி, கைக்குத்தல் அரிசி போன்றவைகளும், சாமை, திணை, வரகு, கம்பு மாவு, சோள மாவு, திணை மாவு மற்றும் சோள அரிசி. ஸ்ரீ கிருஷ்ணா நாட்டுச் சர்க்கரை, 60/4, மீன்கரை ரோடு, நஞ்சைகவுண்டன்புதூர். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 83442 62280 மற்றும் 9943501899.